10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட் 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் தாண்டவத்தால் கனமழை கொட்டி தீர்த்தது. புதுச்சேரி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வெள்ளத்தில் சிக்கின. இன்னும் வெள்ளம் வடியாமல் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மற்ற மாவட்டங்களிலும் பெஞ்சல் புயலால் நல்ல மழை கிடைத்தது. இதற்கு பிறகு தமிழகத்தில் கனமழை இல்லை. அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகம், புதுச்சேரியில் இடி மின்னலுடன் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 புயல் சின்னம் உருவாகப் போவதாக வெளியாகியிருக்கும் தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி நாளை மத்திய வங்கக்கடலிலும் டிசம்பர் 2வது வாரம் தென்கிழக்கு வங்கக்கடலிலும் அடுத்தடுத்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்திய வானிலை மையத்தின் கம்ப்யூட்டர் மாதிரி கணிப்புகள் இதை உறுதி செய்வதாக வானிலை நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் இந்த 2 குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் புயலாக வலுப்பெறும் வாய்ப்பு இதுவரை இல்லை. இப்போதுள்ள கணிப்புப்படி நாளை மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானால் அது 12ஆம் தேதி தமிழகத்தை நெருங்க வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாவதில் தாமதம் ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாக வானிலை நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் இன்று காலையில் இந்திய வானிலை மையம் வெளியிட்ட 2 வாரத்திற்கான வானிலை அறிக்கையில் புயல் சின்னம் பற்றி எந்த தகவலும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.